தினமொரு வேதவசனம்.
பக்கம் வந்தாலும் நீங்க என் கூடாரம், தீங்கு என்னை அணுகாது. துர்ச்சன பிரவாகம் சூழ்
அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். சங்கீதம் 112ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
உம் நிழலில் என் தஞ்சம் கொண்டே உயர் மலையோ.
கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாக ஒரு புதிய நாளை காணவும் நம்பிக்கையின் செய்தியை கேட்கவும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சங்கீத புத்தகத்தில் 112:7 அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திருடனாயிருக்கும் என்று வாசிக்கிறோம். அவனுடைய இருதயம் கர்த்தரை நம்பும், கர்த்தரை நம்புவதினால் திடனாயிருக்கும். துர்ச்செய்திகளை கேட்டாலும் கூட அவனுடைய இருதயம் கர்த்தருக்குள் பெலனாயிருக்கும் என்று அறிந்திருக்கிறோம். அன்பான குடும்பத்தின் மக்களே, கர்த்தரை நம்பி இருக்கும்போது அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை நமக்குள் வரும். அன்பான குடும்பத்தின் மக்களை, ஆண்டவர் ஒருபோதும் நம்பின பிள்ளைகளை கைவிட மாட்டார். அவரை நம்புகிற பிள்ளைகளை நிச்சயமாய் எந்த சூழ்நிலையானாலும் விடுவித்து காக்கிற ஆண்டவர் தான் நம் ஆண்டவர். நம் ஆண்டவரை நம்பும்போது எப்படிப்பட்ட புயல் காற்றுகள் நம்மை வீசினாலும், நம்மை கலங்கடிக்க செய்தாலும் கூட நமக்குள்ள நம்பிக்கை இருக்கும். நான் நம்பியிருக்கிற ஆண்டவர் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொல்லி நம் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருக்குள் நமது இருதயம் திருட நம்பிக்கையாய் இருக்கட்டும். அவர் நிச்சயமாய் நம்மை விடுவிப்பார். எதிலிருந்தும் ஆண்டவரால் விடுவிக்க முடியும். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் இந்த நாளை குறித்து பலவிதமான போராட்டத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, உடைந்த உள்ளங்களோடு காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். இருதயம் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும் போது நமக்குள் ஒரு திட நம்பிக்கை உண்டு. பயத்தை புறம்பாக்குவார். நிச்சயமாய் நம்மை விடுவிப்பார். பலவீனங்களை குறித்தோ, கடன் பிரச்சனைகளை குறித்தோ, பிள்ளைகளை குறித்தோ, எதிர்காலத்தை குறித்தோ, ஊழியத்தை குறித்தோ, குடும்பத்தை குறித்தோ கவலைப்படாதிருங்கள். எதுவானாலும் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவரை நம்பின பிள்ளைகளை ஆண்டவர் விடுவிப்பார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீர் தந்த செய்திகளுக்காய் உம்மை துதிக்கிறோம்.
உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுடைய இருதயம் வாழும் என்று அறிகிறோமே, திட நம்பிக்கையாயிருக்கும் என்று அறிகிறோமே. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் தைரியத்தை தாரும். இந்த நாள் எளிதாக தாண்டி செல்லக்கூடிய பலத்தை தாரும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் அப்பா. உம்முடைய சமாதானம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார்.